வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எந்த யூடியூப் சேனலா இருந்தாலும் சரி, அல்லது எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, ஏன் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல கூட இந்த அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம தான் தமிழ்நாட்டிலேயே முத முறையா செஞ்சிருக்கோம். அப்படி என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ டே 1ன்னு எடுத்துக்கிட்டா யூனிட் 1ல வந்து 25 கேள்வி, யூனிட் 2ல வந்து 15 கேள்வி, யூனிட் 3ல 15 கேள்வி, யூனிட் 5ல 15 கேள்வி, யூனிட் 4 அண்டு 6ல 10 + 5 15 கேள்வி, யூனிட் 7ல 15 கேள்வி. ஸோ ஆக மொத்தம் 100 கேள்வி. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழுக்கு புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் யூனிட் 1 யூனிட் 2ன்னு மொத்தம் 7 யூனிட்டாக பிரித்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதே பேட்டர்ல 100 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். இது மட்டும்தானான்னு கேட்டால் அப்படியே இங்கே பாருங்க, மாதிரி தேர்வு 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே பேட்டர்ல தான் யூனிட் 1 எடுத்தா 25, யூனிட் 2ன்னு எடுத்துக்கிட்டா 15. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டே 3 எடுத்துக்கிட்டீங்கன்னா மாடல் டெஸ்ட் 3 எடுத்துக்கிட்டா அதுலேயும் சிலபஸ் பேட்டர்ல இதே மாதிரி 10 100 100 டெஸ்டா 10 மாதிரி வினாத்தாள் 1000 கேள்விகள் ஃப்ரீயா கொடுத்தாச்சு. இவ்வளவுதானான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம வாரம் வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை இதே சிலபஸ் புது சிலபஸ் பேட்டர்ல மாதிரி டெஸ்ட் வந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய திங்கக்கிழமை 11வது டெஸ்ட்டும் நடக்க போகுது. அதையும் சேர்த்தா 1100 ஆயிடும். இதே மாதிரி எக்ஸாம் வரைக்கும் 3000 கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸா கொடுக்க போறோம். அடேங்கப்பா, இது பார்த்தாவே போதுமே, அவ்வளோதான். ஸோ இந்த டெஸ்டெல்லாம் நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்லைப்பா என்னால் ஆன்லைன் டெஸ்ட்லாம் எழுத முடியாது சுச்சுவேஷனு, பேசாமல் நீங்கள் இந்த கொஷின் எல்லாமே போஸ்டரில் அனுப்பிச்சிருங்களான்னு கேட்டால் தாராளமாக 2500 கேள்விகள் 25 செட்டாக உங்கள் வீட்டுக்கு நாங்கள் கொரியர்லேயே அனுப்பிச்சிடுவோம். வெறும் 559 ரூபாய். PDF test batch கூட இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க, அதையும் நம்ம செய்கிறோம். ஸோ கொரியர் சார்ஜோட சேர்த்து இப்போ இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும்னு தெரிஞ்சுக்கணுமா, அல்லது அந்த போஸ்டரில் எப்படி வாங்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இப்போது அந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. மாதிரி வினாத்தாள், மாதிரி வினாத்தாள் அப்படின்னு எழுதியிருக்கும்.
அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ தெரியல இந்த டிஸ்பிளே பேஜுக்கு வந்துடுவீங்க. அப்படியே முதல் வந்தோம்னே ஒன்று இருக்காது, முதல் நான் ஷெடியூல் தான் கொடுத்துருப்பேன். இந்த ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, ஃபஸ்ட்டு நான் இந்த ஷெடியூல் போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி நீங்கள் கொரியராக வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே பாருங்கள், பணம் செலுத்தும் வழிகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிக்கலாம், சரிங்களா? அல்லது யூபிஐ நம்பர் 2 கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு QR கோடும் கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லைன்னா அக்கௌண்ட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு 21 செட்டு, அதாவது 2100 கொஷின் வேணும்னா 499 ரூபா பே பண்ணுங்க, கொரியர் சார்ஜோடு தான், வெறும் 499 ரூபா. அப்படி இல்லை 25 செட்டு 2500 கேள்வி வேணும்னா 559 ரூபா பே பண்ணுறேங்க. பே பண்ணிட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கான பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன டீட்டெயில் உங்கள் டீட்டெயில் வேணுமோ அதெல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பேன். அந்த டீட்டெயில் எல்லாத்துலேயும் இங்கே பாருங்க, 7448448356 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிட்டீங்கன்னா 5லிருந்து 10 நாளில் உங்கள் வீட்டுக்கே கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். கூடவே இது கூடவே OMR sheet இருக்கும். ஒவ்வொரு, அதாவது 25 செட் இல்லையா, ஒவ்வொரு செட்லேயும் புது OMR sheet இருக்கும், கூடவே ஒரு பெண்ணும் இருக்கும், எல்லாமே சேர்த்து தான். அதுதான் முதல்ல சொல்லிட்டேன், யாருமே இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நமக்கு வந்து இங்கே கூலி வந்தால் போதுமே தவிர இங்கே லாபம் கிடையாது, பிஸ்னஸ் கிடையாது, ரைட்டுப்பா? ஸோ உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டுனா மேபி உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு கேளுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ரைட்டு. முதல் வந்து நீங்கள் போஸ்டல் பேட்ச் வேணும்னா அதை பே பண்ணி வாங்கிக்கலாம், ரைட்டுப்பா? அப்போ ஆன்லைன் டெஸ்ட்லாம் பேமெண்ட்டா சார்னா கிடையாது, அது ஃப்ரீ தான், 100% ஃப்ரீ தான், சரிங்களா? இது என்னைக்கு ஆரம்பிச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் பாருங்கள், ஷெடியூலில் போன வருஷமே ஆரம்பிச்சிட்டோம். பட் நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. இங்கே 23/12/2024 அன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. அன்னையில இருந்து வாரம் வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நமக்கு வந்து Full Test இருக்குங்க, சரிங்களா? அப்படியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு Full Test வைக்கும் போது 10 வாரங்கள் கடந்து 11வது வாரத்துக்கு வந்து விட்டோம். அதாவது நாளைக்கு 3/3/2025. மேபி இந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்கன்னா இதுக்கான கொஷினும் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தது 10/3/2025 ஒரு மாடல் டெஸ்ட் இருக்கும். அதுதான் சொல்லிட்டேனே, வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நடக்கும். ஃபைனலாக 30 மாடல் டெஸ்ட் பிளான் போட்டிருக்கோம். 30வது வந்து 14/7/2025 அன்னைக்கு முடிஞ்சிருங்க. ஸோ ஆக்சுவலி நமக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதின்னு சொன்னாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தயவு செஞ்சு அந்த கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% அன்னைக்கு தான்னு நமக்கு தெரியாது. மேபி அன்னைக்கு தான் 13ஆம் தேதி தான் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. அப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணிடுவோம், எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே டெஸ்ட் வச்சு முடிச்சிடும். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை டெஸ்ட் வச்சு 30வது டெஸ்ட் முடிச்சிடலாம். மேபி ஒரு வாரம் தள்ளி போகுதுன்னா இது பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே, தெளிவாக புரிஞ்சிருச்சா? அதனால தான் இந்த டேட் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எக்ஸாம் முடிச்சு டெஸ்டான்னு சொல்லாதீங்க. தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ மொத்தம் 3000 கேள்வி முழுக்க முழுக்க புது சிலபஸ் பேட்டர்னில். சரிங்களா? ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருக்குதுன்னா அங்கே பாருங்களேன், இப்போ 23/12/2024 அன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடந்துச்சு. அதில் பாருங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டாக தனித்தனித்தனியாக கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், யூனிட் 2 எடுத்துக்கிறேங்க. யூனிட் 2 15 கொஸ்டின் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைட்டிலை கிளிக் பண்ணுங்கள். டைட்டிலை கிளிக் பண்ணால் உங்கள் டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த டெஸ்ட் பேஜில் ரொம்ப ஈஸி, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் காட்ட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அழகாக கொஷின் இருக்கும். இப்போ எதிர் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு மேலவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், மேலவரா, அப்போ ஆப்ஷன் சி கீழவர்னு கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் சி கீழவர்னு கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டிடும். ஸோ இது கரெக்ட். இப்போ அடுத்ததாக நான் ஏதோ ஒரு கேள்வி இருக்குது, நான் கொஷின்லாம் படிக்கல, இதுக்கு ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ கை வைக்கும் போது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், ஆனால் தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிடும். ஸோ அப்போ இது தவறு. ஓகே, ஆப்ஷன் பி கை வைக்கிறேன், அதுவும் தவறுனா ரெட்டில் காட்டும். ஆக்சுவலி இதில் வந்து சரியான விட நீங்கள் எப்போ எந்த ஆப்ஷனுக்கு கை வைக்கிறீங்களோ அப்போ தான் க்ரீனில் காட்டும். மீதி 3 ஆப்ஷனும் ரெட்டில் தான் காட்டும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான டெஸ்ட்டு. நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஆப்ஷன் சி கை வைக்கிறேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். இப்போ பாருங்களேன், 4 ஆப்ஷன் நான் டச் பண்ணேன், அதில் சி மட்டும்தான் கரெக்டு, அது மட்டும் தான் க்ரீனில் காட்டும். தப்பாக இருக்கிறதெல்லாம் ரெட்டில் காட்டும். ஏன் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுருக்கேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கொஷின் படிக்கிறீங்க, உடனே நீங்கள் ஆப்ஷன் சின்னு கை வைக்கிறீங்க, கரெக்டாக இருந்தால் குட், நீங்கள் கரெக்டாக போகிறீங்க, பர்ஃபெக்டாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதே நான் இன்னொரு கேள்வி எடுத்து ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், அடடா இதுவும் கரெக்டாக ஆயிடுச்சு, என்னப்பா கண்ண மூடி நாயக்கத்தில் கரெக்டாக இருக்குது, சரி ஆப்ஷன் டி இதில் கை வைக்கிறேன். இப்போ பாருங்களேன், ஆப்ஷன் டி கை வைக்கும் போது தவறுனா ரெட்டில் மட்டும் தான் காட்டும். இப்போ எது சரின்னே நமக்கு தெரியாது, கரெக்டா? ஸோ மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்க, 3 ஆப்ஷன் எதுவாக இருக்குன்னு யோசிக்கணும். ஸோ உங்களுக்கு யோசிக்கிறதுக்காக நாங்கள் டைம் கொடுக்குறோம். ரைட்டு, இப்போ ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஆயிடுச்சுன்னா ஓகே. மேபி தப்பாக இருந்தால் எந்த ஆப்ஷனில் நீங்கள் கரெக்டாக போடுறீங்களோ அதுதான் கரெக்ட். உங்களுக்கு ஒரு ஈஸியாக சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஆப்ஷன் தப்பாயிட்டு ரெண்டாவது வாட்டி கிளிக் பண்ணும் போது கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா தாங்க படிக்கிறீங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் 2 ஆப்ஷன் கிளிக் பண்ணி தவறாயிட்டு மூணாவது ஆப்ஷனில் கரெக்டாக வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் படிக்கிறீங்க, இன்னும் நல்லா படிக்கணும்னு அர்த்தம்.
இந்த கொஷினை நீங்கள் பார்க்கும் போதே உங்கள் தரத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த டெஸ்ட் பிளானை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதா? ஸோ நாங்கள் உங்களை கண்காணிக்க போகிறதுலாம் இல்லை, கொடுத்துட்டோம். நீங்கள் எப்போ வேணாலும் எழுதி பாருங்க, உங்கள் தரத்தை நீங்களே முடிவு பண்ணீங்க. நல்லா பாருங்க, அப்படியே கை வைக்கும் போதே க்ரீன் கலரில் வருதுன்னா கரெக்டாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? 2 ஆப்ஷனுக்கு அப்புறம் வருதுன்னா ரொம்ப லோவாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்களே இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி நல்லா படிச்சுக்கலாம். சரிங்களா? புரியுதா? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படியே பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு இப்போ அடுத்த டெஸ்ட் எழுதுனா இதே மாதிரி தான். சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, யூனிட் 5ல. இதில் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் கொஷின் கேட்பாங்கன்னு நிறைய பேருக்கு இந்த மாதிரி கொஷின் இது வரைக்கும் எழுதியிருக்க மாட்டீங்க. ஸோ நம்ம டீம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கும் அழகாக அங்கே பாருங்கள், ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். முதல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே வரேன், ஒரு 5 கொஷின் விட்டுருவோம். இங்கே பாருங்கள், 6வது கொஷின் வந்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்தாச்சு. இந்த பேராகிராஃப் படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரிலேட்டடாக ஒரு 5 கேள்வி இருக்கும். அந்த 5 கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், 11 to 15 இதே மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்ருப்பாங்க, 5 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இந்த மாடலில் கேட்க தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி புது தலைப்புக்கும் நாங்கள் நல்ல ப்ராக்டிக்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த பேராகிராஃப் ரிலேட்டடாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 10 டெஸ்ட்டில் 20 கொஷின்ஸ், ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 2 2 கொஷின்னாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின் இது வரைக்குமே ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும், ஒரு பேராகிராஃப் கொடுத்து இப்படி தான்ப்பா கேட்பாங்க அப்படின்னு. ஸோ 5 கேள்வி தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, 3 கேள்வியும் கேட்கலாம், 10 கேள்வியும் கேட்கலாம். ஏன்னா அவங்க வந்து பொதுவாக அந்த யூனிட்டுக்கு வந்து 15 கேள்வி கேட்குறோன்னு சொல்லும் போது, ஸோ அந்த 15 கேள்வியில் 10ஆவும் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு கேட்கலாம், 3 கேள்வியாகவும் கேட்கலாம். சராசரியாக நம்ம ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 5 கேள்விகள் கேட்கறதால நமக்கும் 5 கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்கு தான் இப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஓகேங்க, சூப்பர். கண்டிப்பாக இந்த டெஸ்ட் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு கட்டாயமாக டெஸ்ட் வந்து Telegram குரூப்லேயும் WhatsApp குரூப்லேயும் ஷேர் பண்ணிவிடுவேன். சரிங்களா? சில நேரத்தில் நான் உங்களை ஞாபகப்படுத்தலைனா கூட திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 100 கேள்விகள் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பாட்டுன்னு கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மறுபடியும் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்கோர் வரும். அவ்வளோதான், இதான் சிலபஸ், இப்படி தான். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏதாவது டவுட்னா கேளுங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் கேளுங்க. இந்த பேமெண்ட்டுன்றது நான் தெளிவாக சொல்லிட்டு 499 ரூபா 559 ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 200 பக்கம் இருக்கும். பிரிண்ட் போடணும். இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் OMR ஷீட்டோட தான் சொல்கிறேன், சரிங்களா? பிரிண்ட்டு போட்டு பிரிண்டர் சார்ஜ் எவ்வளோ ஆகும்னு உங்களுக்கு தெரியும், 200 பக்கம், சரிங்களா? அதை எடுத்துகிட்டு வந்து அதை உங்களுக்கு அட்ரஸில் வந்து கவர் போட்டு ஒரு பேனா வச்சு உங்களுக்கு அனுப்பணும். இதுக்கு மட்டும் இல்லை, இந்த கொஷின் டைப் பண்ண உங்களுக்கு கூலி இது சேலரி கொடுக்கணும், கொஷின் எடுத்து உங்களுக்கு சேலரி கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்தா ஸோ இதுக்கான கூலி மட்டும்தான் நாங்கள் வந்து உங்ககிட்ட கேட்குறோமே தவிர இது லாபம்லாம் கிடையாது. நீங்களே யோசித்து பார்த்துங்க, சரிங்களா? ஸோ மற்றபடி இதெல்லாம் ஃப்ரீ டெஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களால் அதெல்லாம் பேமெண்ட் பண்ணி வாங்க முடியாதுன்னா நீங்கள் தாராளமாக டெஸ்ட் எழுதிக்கலாம். இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டு 100% ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்குறோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டும் எழுத முடியாமல் இருப்பாங்க நிறைய பேர். வந்து வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குது சார், அவங்க முன்னாடி ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, நான் ஒர்க்கில் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், அது இதுன்னு நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அவங்களால ஃபோனை கையிலேயே தொட முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த போஸ்டல் பேட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சா? சூப்பருங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye brother and sister.